அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது ஐப்பசி இருபத்தி ஒன்று நவம்பர் ஏழு வெள்ளிக்கிழமை, தேய்பிறை த்வித்தியை திதி முற்பகல் பதினோரு மணி அளவு வரை, பிறகு திருத்தியை திதி. ரோஹிணி நட்சத்திரம், பரீகம் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய நாள் வந்து ரோகிணி நட்சத்திரமாக இருக்கிறது. இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து கண்ணனுடைய நட்சத்திரம்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சந்திரன் உச்சபலம் பெறக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். அதாவது சந்திரன் ரிஷப ராசியில் இருப்பார். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷன்ற நட்சத்திரங்கள் இங்கே இருக்கிறது. அதில் இந்த ரோகிணி இது வந்து சந்திரனுடைய சொந்த நட்சத்திரம், அவருடைய நட்சத்திரமாகவே இருந்து அவர் உச்சம் பெறக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அதனால் இது வந்து சந்திர பிரீத்தி செய்வதற்காக, சந்திர பலம் பெறுவதற்காக மிகச்சிறந்த ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது வெள்ளிக்கிழமையோடும் சேர்ந்து வந்திருக்கிறது. அதனால் யாருக்கெல்லாம் வந்து சந்திரன் மற்றும் சுக்கிரன் சுய ஜாதகத்தில் பலமாக இருக்கிறார்களோ அவர்கள் எப்போதும் வந்து நல்ல மலர்ந்த முகத்தோடு காணப்படுவார்கள். அவங்க அவங்கக்கிட்ட வந்து மற்றவங்க ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியும். இவங்க வந்து மற்றவங்கக்கிட்ட சீக்கிரமாக வந்து ஃப்ரெண்ட் ஆவாங்க, சீக்கிரமாக வந்து ரொம்ப க்ளோஸாக இவங்களால் போக முடியும். எங்கே போனாலும் இவங்க வந்து தன்னுடைய முகவசியம், பேச்சு வசீகரம் இதையெல்லாம் கொண்டு அந்த இடத்துல வந்து தனக்குன்னு ஒரு இடத்த உருவாக்கிப்பாங்க. மற்றவங்களுடைய மனதிலையும் இடத்த உருவாக்க முடியும், தன்னுடைய காரியங்கள்லாம் சாதிக்க முடியும். அதுபோல் ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ளணும், எப்படி வந்து தன்னை ப்ரெசன்ட் பண்ணிக்கணும் அப்படின்லாம் வந்து இவங்க அதில் எவ்வளோ சிறப்பாக செயல்பட முடியுமோ செயல்பட்டு அந்த வேலையை பெற்று விடுவார்கள். அதுபோல் ஒரு கல்யாணத்துக்கான ஒரு விஷயம் கூட, பொண்ணு பார்க்குறது, ஜாதகம் பார்க்குறது, பொண்ணு பையன் பார்க்குறது, பேசுறதுன்னு சொல்லும்போது அங்கே சந்திரன் சுக்கிரன் பலமாக இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு வந்து இதில் எந்த ஒரு தடையும் பிரச்சனையும் இருக்காது. சீக்கிரமாக வந்து கல்யாணம்லாம் செட் ஆகிடும். ஏன்னா இந்த காலத்தில் நிறைய பேருக்கு அந்த திருமணம் வந்து கூடி வர்றதுல தான் பிரச்சனை இருக்கிறது. நிறைய படிக்க முடியுது, பெரிய பெரிய வேலைக்கெல்லாம் போக முடியுது, நல்ல லக்ஸூரியஸான ஒரு லைஃப் கூட கிடச்சிருது. கல்யாணன்றது குதிரை கொம்பாக இருக்கிறது. அதனால் சுய ஜாதகத்தில் சந்திரபலம் சுக்கிரபலம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த திருமணம் சீக்கிரமாக கூட ஆகிடும், இள வயதிலேயே கூட ஆகிடும், அல்லது வந்து இளம் வயதிலேயே கூட பார்த்து பேசி கொஞ்ச காலம் வெயிட் பண்ணி கூட பண்ணிப்பாங்க. ஆக மொத்தம் அவங்களுக்கு இந்த திருமண சம்பந்தமாக பெரிய அளவிற்கு நமக்கு வந்து எப்போ நடக்கும் அப்படின்ற ஒரு ஏக்கமோ ஆதங்கமோ கவலையோ இல்லாத ஒரு நிலை இருக்கும். அப்போது யாருக்கு ஜாதகத்தில் சந்திர பலம் குறைவாக இருக்கும், சுக்கிர பலம் குறைவாக இருக்கிறது, அதாவது இந்த கிரகங்கள் வந்து பலம் இல்லாமல் இருக்கிறாங்க, அசுப கிரகங்களோடு இருக்கிறாங்க, அசுப கிரகங்களுக்கு இடையில் மாட்டி கொண்டு இருக்கிறாங்க, அதில் குறிப்பாக ராகு கேதுவோடு தொடர்பு பெற்றிருக்கிறாங்க, தன்னுடைய பலத்தை இழந்து நீச்ச கதியில் இருக்காங்க அப்படின்லாம் எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு இந்த திருமண விஷயங்களில் அவ்வளோ சீக்கிரமாக சாமான்யமாக அமையறதுக்கான ஒரு யோகம் வராது. அப்போது யாரெல்லாம் வந்து திருமண தடையை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் இது போல் சந்திர பலம் மிகுதியாக இருக்கக்கூடிய நாளில் அந்த நாள் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும்போது இன்னமும் சிறப்பு. அந்த வெள்ளி அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் கலத்திர காரகனாக அவர் இருக்கார். அவருடைய வீட்டில் தான் சந்திரன் வந்து உச்சமடையக்கூடிய ஒரு நிகழ்வே நடக்கின்றது. அதனால் அந்த சந்திரன் சுக்கிரன் இவர்களுடைய தொடர்பு வரணும் ஏதாவது ஒரு வகையில். அப்படி இந்த நாள் இருக்கிறது, ரோகிணி நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் எங்கே வந்து கிருஷ்ணரனுடைய சன்னதி இருக்கிறதோ, கண்ணனுடைய கோவில் இருக்கிறதோ அங்கே இந்த நாளில் நீங்கள் போங்க. அவருக்கு விசேஷமாக நல்ல நறுமணமிக்க அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய புத்தம் புதிய மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை சாத்துங்க. அவருக்கு பிடித்த இனிப்பு ஆகாரங்கள், இனிப்பு பண்டங்கள் அதை வந்து நைவேத்தியம் பண்ணுங்க. எல்லாருக்கும் அதை விநியோகம் பண்ணுங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்து திருமணம் கூடி வரணும்னு வேண்டிக் கொண்டா கட்டாயம் அது நடக்கும். சில பேருக்கு வந்து முதல் முயற்சியிலேயே ரெண்டு மூணு முறை பண்ணும்போதே நடந்துடும். சில பேர் கொஞ்சம் அதிக முறை பண்ண வேண்டியதாக இருக்கும். அது ஜாதகத்தில் எந்த அளவிற்கு அந்த கிரகம் பலமாக இல்லை அப்படின்றத பொறுத்து. ஆனால் இது வந்து திருமணத்தை திருமண யோகத்தை பெற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அம்சம். அதை இந்த நாளில் செய்வோம். கண்ணனுடைய அனுகிரகத்தினால எல்லாருக்கும் அந்த இல்வாழ்க்கை என்ற ஒரு பிராப்தம் கிடைக்கட்டும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்க்கலாம். ரிஷபராசியில் சந்திரன், கடகராசியில் குரு, சிம்மராசியில் கேது, துலா ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், விருச்சிக ராசியில் செவ்வாய் மற்றும் புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்கள். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து சந்தோஷமாக இருக்கலாம். இந்த நாள் வந்து உங்களுக்கு பயன்படக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாள் வந்து என்ன பண்ணும் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்றைக்கு நைட்டு அப்படி யோசிக்கும்போது உருப்படியான பிரயோஜனமான நல்ல வேலைகளை உங்களால் செஞ்சுருக்க முடியும். உங்களுக்கானதாக செஞ்சுருக்கலாம், குடும்ப நபர்களுக்கு செஞ்சுருக்கலாம், அல்லது வந்து வேண்டியவர்களுக்கு, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு யாருக்காவது உங்களால் பிரயோஜனம் இந்த நாளில் இருக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை, திருப்தியை கொடுக்கும். இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்காரு. ராசியாதிபதி செவ்வாயும் அவரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துப்பாங்க.
மேலும் சந்திரனுடைய வீட்டில் இப்போ குரு இருக்கார். அவர் வந்து செவ்வாயை பார்க்குறார், செவ்வாய் வந்து சந்திரனை பார்க்குறார். இப்படிப்பட்ட நிகழ்வுலாம் நடக்கும்போது உங்களை மற்றவங்க வந்து கொண்டாடணும், உங்களை பாராட்டணும், உங்களுக்கும் கூட உங்கள் மேலே ஒரு திருப்தி வரணும், சந்தோஷம் வரணும். இந்த பலன்லாம் இந்த நாளில் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு முன்னேற்றம் காண முடியும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிறைய முயற்சிக்கணும், நிறைய உழைக்கணும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் பேச்சாற்றல் மூலமாக பணவரவை பெற முடியும். ரிஷபராசி அன்பர்கள் இந்த நாளில் நல்ல ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் உங்களால் இருக்க முடியும். அந்த ஜென்ம ராசியில் சந்திரன் இருக்கார். அப்படி சந்திரன் இருக்கும்போது கிருத்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம் இவங்க எல்லாருக்குமே ஜென்ம ராசியில் சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அந்த சந்திரன் வந்து உச்ச பலத்தை பெற்றிருக்காரு. பெற்று செவ்வாய், புதன், சந்திரன் இவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் நேரடியாக பார்த்துக்கிறாங்க. இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, உச்ச பலம் பெற்ற குரு வந்து சந்திரன் வீட்டில் இருந்து அவர் பார்வையை கிரகித்த அந்த மங்களன்னு சொல்லக்கூடிய அங்காரகனும் புதனும் சந்திரனை பார்க்குறாங்க. சந்திரன் ஆல்ரெடி உச்சமாக இருக்கார், சுக்கிரனுடைய தொடர்பை பெற்றிருக்கார். அதனால் இன்றைய நாளில் புத்துணர்ச்சியாக இருக்கலாம், உற்சாகமாக இருக்கலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எந்த விஷயம் நடந்தால் உங்களுக்கு சந்தோஷம் வரும், எந்த விஷயம் நடந்தால் நீங்கள் வந்து உற்சாகமாக காணப்படுவீங்க, அந்த விஷயம்லாம் நடக்கும். அப்படியாக இது உங்களுக்கு சாதகமான நாள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை செய்யக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு நிலையில் இருக்க முடியும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கோயிலுக்கு போகிறீங்க, உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுறீங்க, விளக்கேற்றுறீங்க, ஏதோ நல்ல காரியம் பண்ணுறீங்க, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் வந்து வெளிநாடு போகிறத பற்றி, பிரயாணங்கள் செய்கிறத பற்றி இந்த நாளில் முடிவுகள் செய்யலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நல்ல காரியங்களை முன்னின்று நடத்த முடியும். நல்ல விஷயங்களை பிறருக்கு செய்து கொடுக்க முடியும். சுப செலவுகளை உங்களால் திட்டமிட முடியும், செய்ய முடியும். வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு ஒரு அனுகூலம் கிடைக்கணும், ஒரு ஆதாயம் கிடைக்கணும், ஒரு வரவு வரணும்னு சொன்னால் அதற்கான முயற்சியை செய்யலாம். ரொம்ப நாளாக நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயத்தை பிளான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. குலதெய்வ கோயிலுக்கு போகணுன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரிப் போகணும், அதில் கோயில்களும் இருக்கிறது அப்படின்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ உங்களால் செய்ய முடியும். ஒரு நல்ல விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஆனால் வந்து உங்களால் செய்ய முடியல, ஸ்டார்ட் பண்ண முடியல, ஸ்டார்ட் பண்ணி பாதியில் நிற்குது, அதெல்லாம் இப்போ உங்களுக்கு நடக்கப் போகிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த பலனை அடையலாம். நீங்கள் எதிர்பாராத இடத்துலிருந்து ஒரு உதவியோ பண வரவோ நல்ல செய்தியோ கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் துணையாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு நாம் லக்கி பர்சன் நினைக்கிற அளவுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. ரொம்ப நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக கூட அது இருக்கலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்களோட பழகும்போது பேசும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனிப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை இல்லை. மற்றவங்களோட எப்போ சேர்ந்து நீங்கள் ஒன்றை செய்கிறீங்களோ அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கடகராசி அன்பர்களே, இது உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை, குபேர யோகத்தை, லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதாவது இந்த நாளில் ராசியில் சுபகிரகம் அவர் உச்சமாக இருக்கிறது, ராசியாதிபதி சந்திரன் அவர் உச்சமாக இருக்கிறது, பூர்வ புண்ணியாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறது, பாக்யாதிபதியாக இருக்கக்கூடியவர் ராசியில் இருக்கிறதுன்னு சொல்லி ஒன்று ஐந்து ஒன்பது இந்த கிரகங்களுடைய தொடர்பு இருக்கிறது. இந்த கிரகங்கள்லாம் நல்லா இருக்குது. அதனால் கடகராசியில் இருக்கக்கூடியவங்க இப்போ வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலாம், அதில் நல்ல பலன் கிடைக்கும். அதாவது டென் டைம்ஸ் வந்து உங்கள் சக்தியை விட பெரிய காரியம் அது அப்படின்னா கூட நீங்கள் அதை நோக்கி பயணப்படலாம், அது உங்களுக்கு சாத்தியம். ஆனால் தகுந்த வழிமுறைகளை நீங்கள் கையாளணும். சுய ஜாதகப்படி நடக்கக்கூடிய திசை புக்தி அதையெல்லாம் நீங்கள் பார்த்து மிகச்சிறந்த நல்ல விஷயங்களை, பெரிய விஷயங்களை கூட இப்போது செய்தால் அது உங்களுக்கு பலன் தரும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப நாள் பழகிய ரொம்ப நாள் தெரிந்த நபர்கள் பரவாயில்லை, புதியவர்கள் சமீப காலத்தில் தான் உங்களுக்கு அறிமுகம்னா இவங்கக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக இருங்க. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. நம்ம ஒரு விஷயத்தை சாதிச்சிட்டோம்னு நினைக்கிற அளவுக்கு சாதகமான அம்சம் இருக்குது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் திட்டமிட்டு பின்விளைவு தெரிந்து ஒரு விஷயத்தை முழுமையாக செய்யும்போது கட்டாயம் பலன் கிடைக்க பெறுவீர்கள். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்குன்னு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, உங்களுக்கு வந்து ஒரு பர்மனன்ட் ஜாப் கிடைக்கிறது, பெரிய இடத்துல வேலை கிடைக்கிறது, அப்படிப்பட்ட பலன்லாம் நேரடியாகவே இருக்கிறது. ஒரு சில பேருக்கு வந்து அந்த வேலை வெளியூரில் கிடைக்கும். வெளியூரில் போய் தனித்து இருந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும் கொஞ்ச காலத்துக்கு. அதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வேலை கொடுப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் முதல்ல கொஞ்சம் வருஷம் ஒன்று ரெண்டு வருஷம் வந்து வெளியூரில் போய் வேலை பாருங்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு நிலை இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேமிலி அங்கே ஷிஃப்ட் பண்ணிப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அம்சம் இருக்கிறது. அதனால் வேலை சம்பந்தமான விஷயங்கள், ஜீவன பாவம், உத்தியோக சம்பந்தமான அம்சங்கள் இந்த நாளில் சாதகமாக இருக்குது. மக நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து மன நிறைவு தரக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு கொஞ்சம் தடையூறுகள், தடையோ அல்லது இடையூறு டிஸ்டர்பன்ஸோ இருக்கிறது. அதை கடந்து முன்னேறுற மாதிரி இருக்கும். அதை கடந்து இன்றைய வேலையை செய்கிற மாதிரி இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கிடைக்க வேண்டியது, எதிர்பார்க்கக்கூடியது இதெல்லாம் சிறந்த முறையில் உங்களை கை வந்து சேரப்போகிறது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு திருப்பு முனைன்னு சொல்லலாம். ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க. தவறான வழியில் போயிட்டு இருக்கக்கூடியவங்க அதுலேருந்து டக்குன்னு சுதாரிச்சுட்டு மீண்டு வர போகிறீங்க. தவறான வழின்னா தீய பழக்கம், தீய வழியில் பொருளிட்டுறது அது மட்டும் கிடையாது. நீங்கள் நல்லதுன்னு நினச்சி உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒத்தே வராத ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டிங்க, அல்லது எந்த வகையிலும் பயன் தராத ஒரு வேலையில் போய் சேர்ந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அது போல் இருக்கக்கூடியவங்க கூட இன்றைய நாளில் சுதாரிச்சுக்கலாம். ஒரு சில பேர் வந்து ஒரு மனை வாங்கணும், சொத்து வாங்கணும்னு நினைக்கும் போது எங்கேயோ வில்லங்கமான ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிறதுக்கான வழியில் போயிட்டு இருந்தால் கூட எங்கேயாவது ஏதாவது ஒரு டக்குன்னு உங்களுக்கு அது தெரிஞ்சிடும், இது தப்பு, வேண்டாம், இதை ப்ரொசீட் பண்ணக்கூடாது அப்படின்னு அப்படியே குவிட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம். அப்படியாக உங்களை இந்த நாள் வந்து காப்பாற்றக்கூடிய அளவிற்கு பலன் தரப்போகிறது. உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் வந்து சேரும். குடும்ப நபர்கள் இன்றைய நாளில் உங்கள் மீது அன்பாக இருப்பாங்க, அக்கறையாக இருப்பாங்க, உறுதுணையாக இருப்பாங்க, உங்களுக்கு நல்லதை எடுத்து சொல்லுவாங்க. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் மனதில் சஞ்சலம் இல்லாமல் முழு மனதோடு இருக்க வேண்டியது அவசியம். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் வந்து சேரப்போகிறது. எதிர்காலத்தில் நீங்கள் வந்து ஒரு நல்ல பலன் அடையிறதுக்கான ஒரு விதையை இன்றைக்கு போட முடியும். இன்றைக்கு இதை செஞ்சதுனால நீங்கள் வந்து எதிர்காலத்தில் நல்லா இருக்க போகிறீங்க. அப்போ எதிர்காலத்தில் நான் நினைப்பீங்கன்னா அன்றைக்கி நம்ம அதை செஞ்சதுனால இன்றைக்கி வந்து இதை அனுபவிக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்குது. தொலைநோக்கு பார்வைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயம் இருக்குது. துளாராசி என்பர்களே, எட்டில் சந்திரன் இருக்கார், எட்டில் உச்சபலத்தோடு இருக்கார், சந்திரன் சுயசாரத்தில் ரோகிணியில் இருக்கார். அதனால் இன்றைய நாள் என்ன பண்ணணும்னு சொன்னால், நீங்கள் மன ரீதியாக உணர்வு பூர்வமாக எமோஷனலாக எந்த விஷயத்தையும் வந்து டீல் பண்ணக்கூடாது, எதையும் சிந்திக்கக்கூடாது, வாக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி அதை வந்து நீங்கள் கடைபிடிச்சா போதுமானது, கவனமாக இருந்தால் போதுமானது. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் லாஜிக்கலாக நீங்கள் வந்து திங்க் பண்ணணும், பண்ணுறது நல்லது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் எட்டாம் இடத்துல சந்திரன் இருந்த போதும் கூட இன்றைக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணணும்னு நீங்கள் ஒரு திட்டமிட்டிருப்பீங்களே, அதெல்லாம் நடந்துடும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படணும், மற்றவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாளின் பணிகள் நடக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் கவனமாக இருக்கணும், ஆரோக்கியத்திற்கு கொஞ்சம் முக்கியத்துவம் தரணும். அதற்கு ஆகார நியமம், உணவு பழக்கம், என்ன சாப்பிட்றீங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய மன வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையக்கூடிய யோகம் இப்போது இருக்கிறது. அந்த கலத்திர பாவம் சொல்லக்கூடிய இடம் வந்து நல்ல முறையில் வலுத்து இருக்கிறது. அந்த இடம் இப்போது பலமாகின்றது. அந்த இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சமாக இருந்த நிலையை தாண்டி ஆட்சின்ற நிலைக்கு வந்தார். நீச்சம் பெற்ற சூரியனோடு சேர்ந்திருக்கார். அப்போ இன்னும் முழுமையாக பலனை தர ஆரம்பிக்கலை. ஆனால் அவருடைய வீட்டில் சந்திரன் வந்து முழு பலத்தோடு இருக்கார். சந்திரன் வீட்டில் குரு முழு பலத்தோடு இருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கார். அதனால் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு திருமண சம்பந்தமாக பொருத்தம் பார்க்குறதோ, பொன் பார்க்குறதோ, பார்த்தவங்க அதுக்கு அடுத்த கட்டம் பற்றி உட்காந்து பேசுகிறதோ, திருமண விஷயங்கள் பற்றி பேசுகிறதோ, அதற்காக உதவிகள் பண உதவியெல்லாம் கேட்குறதோ, இதெல்லாம் செய்யலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் அவசரம் இல்லைன்னா கண்மூடித்தனமாக இருக்கிறது, அதை மட்டும் தவிர்க்கணும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் வந்து சேரும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து எதிர்பார்க்கறத விட அதிக நன்மைகள் நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் பலன் கிடைக்கும். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். கல்வி சம்பந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் இன்றைய நாளை செலவு பண்ணாலோ அதற்கான முயற்சி என்ன பண்ணாலோ அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சி தயங்கிட்டு இருப்பீங்க. இதை செய்யலாமா, சரியாக வருமா, இதற்கு ஆகக்கூடிய செலவுகளை சமாளிக்க முடியுமா, அப்படி செலவு பண்ணாலும் அது பிரயோஜனமாக இருக்குமா, இல்லைன்னா வீணாக போயிட்டுமா அப்படின்ட்டுலாம் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் அந்த யோசனையெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணிடலாம். அதாவது ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, வெளியூரில் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இப்படி எந்த ஒரு விஷயத்தை கொஞ்ச நாளாக நீங்கள் சிந்திச்சுட்டு இருக்கீங்களோ அதில் இன்றைய நாளில் ஸ்திரமான உறுதியான முடிவை எடுக்கலாம். ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவம் மூன்று இடமுமே வலுத்து இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய அந்த தயக்கத்தை பயத்தை விட்டுடணும். துணிந்து நீங்கள் ஒன்றை தொடங்கினால் துணிந்தவனுக்கு துக்கம் இல்லைன்னுவாங்களே, அப்படியான பலனை இந்த காலகட்டங்களில் அனுபவிக்க முடியும். மூல நட்சத்திர அன்பர்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். பூராட நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் நிறைய விஷயங்களை தயார்படுத்திக்கணும், கூட இருக்கக்கூடியவர்களெல்லாம் சரிப்படுத்தணும். மற்றவங்க கைவிட்டாலும் கூட உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்திக்கணும் உங்களுடைய செயல்களுக்காக. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். இன்றைய நாள் பேச்சு வந்து மிக சிறப்பாக இருக்கும். பணம் வந்து கை வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் கைக்கு ஏற்றது வாய்க்கு ஏற்றல, அல்லது எப்போ கிடைக்கும், எவ்வளோ நாளாக பேசிகிட்டே இருக்காங்க, எப்போ அனுபவிக்க முடியும் அப்படின்ற நிலையெல்லாம் இருந்தால் அதில் ஒரு தெளிவு உண்டாகும். புத்திர பேர் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து பிரச்சனையாக இருக்கிறது, வைத்தியம் பார்க்கலாமா, பரிசோதனை செய்யலாமா, கொஞ்ச நாள் ஆயிடுச்சே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இருந்தால் இன்றைய நாளில் சரியாகும். பூர்வீக சொத்து, புத்திர சந்தானம் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக பலன் தரக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெற்றோர் மீது அதிக அக்கறை எடுத்துக்கொள்வீங்க. என்னுடைய பேரண்ட்ஸ் வந்து நான் இப்படி பார்த்துக்கணும், இங்கெல்லாம் இதெல்லாம் கூட்டு போகணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான, அதை செய்கிறதுக்கான ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் வந்து பிரயாணம் பண்ணுறது, வெளியூர் போகிறது, இதிலெல்லாம் நல்ல பலன் கிடைக்க பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு இவ்வளோ நாள் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான வழி எது, உங்களுடைய ஏணி எங்கே இருக்குது, உங்களுடைய படிக்கட்டு எது அப்படின்லாம் தெரியப்படுத்தக்கூடிய நாள்னு கூட தாராளமாக சொல்லலாம். இதனால் அப்படின்னு சொன்னால் நான்காம் பாவம் உங்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்றது, பத்தாம் பாவமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அப்போது யார் வந்து நல்லா படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அவங்களுக்கு அது கிடைக்கும். படிச்சுட்டு யார் நல்ல வேலையை தேடிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். வேலையில் செட்டில் ஆயாச்சு, அப்புறம் கல்யாணம், அப்புறம் வந்து சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படின்ட்டுலாம் முயற்சி பண்ணுறீங்களோ அதுக்கான அம்சம்லாம் இந்த நல்ல சாதகமாக இருக்குது. மேற்சொன்ன விஷயங்களெல்லாம் முயற்சிக்கலாம், பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் சாதகமாக இருக்குது. மற்றவங்களுடைய உதவி கோராமலேயே உங்களுக்கு கிடைக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் செஞ்சு முடிக்க முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நிதானமாக எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த ஒரு செயலையும் வந்து பின்விளைவு தெரிந்து செய்கிறது நல்லது. மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து நல்ல துணிவு, தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ராசியில் சனி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் டல்லாக இருப்பீங்க. அதுவும் இல்லாமல் அஷ்டம பாவம் வேறு வலுத்து இருக்கிறது. அஷ்டமத்தில் சூரியன் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால எதிர்பாராத கொஞ்சமும் வந்து நீங்கள் சிந்திக்காத ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ்லாம் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கலாம். இன்றைக்கு அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டீங்க. இதெல்லாம் சகஜம்தான், ஏற்ற இறக்கம்லாம் இருக்கும் தான், இரவு பகல் மாறி வர மாதிரி அப்படின்ட்டுலாம் நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துப்பீங்க. இன்றைய நாள் வந்து மன உறுதி, நம்பிக்கை, தைரியம், உற்சாகம் இதெல்லாம் இருக்கும். கூட இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முதல்ல ஏதாவது தடை இடையூறு டிஸ்டர்பன்ஸ்லாம் வந்தாலும் கூட அதன் பிறகு நல்ல பலனை அடைவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் வந்து மிகச்சிறந்த நாள். நீங்கள் ஏதாவது நல்ல விஷயத்தை செய்யறதுக்காக காத்திருக்கிறீங்கன்னா அதை கண் மூடிட்டு இந்த நாளில் தொடங்கலாம்.
ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நன்றாக தெரிந்த உங்களுக்கு அனுபவப்பட்ட விஷயங்களை மட்டும் தனித்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா நிபுணர்களிடத்தில் தான் கலந்து பேசி அதன் பிறகு முக்கிய விஷயங்களை செய்யறது நல்லது. சுய முடிவு எடுக்கும்போது அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுனா மட்டும்தான் எடுக்கணும். ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டினா கூட எடுக்கக்கூடாது. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சங்கடஹர சதுர்த்தி, விநாயகப் பெருமானை வழிபட விரதம் இருக்க தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.